வாடிக்கையாளர்களே, அயனாவரம் பஸ் டிப்போ மற்றும் மெட்ரோ ஸ்டேஷன் மிக மிக அருகில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, அயனாவரம் மெட்ரோ ஸ்டேஷன் மற்றும் பஸ் ஸ்டாண்ட் மிக மிக அருகில் இந்த super apartment for resale 1026 square feet, 3 bedroom hall kitchen, second floor, north facing. வாடிக்கையாளர்களே, 12 Years Old. வீடு முழுவதும் Fall Ceiling மற்றும் வுட் செய்யப்பட்டுள்ளது. வீடு முழுவதும் புதிதாக பெயிண்டும் அடிக்கப்பட்டுள்ளது. மிக நன்றாக இருக்கின்றது. இந்த அபார்ட்மெண்ட் மிக மிக மெயினில் இருக்கின்றது. விலை 65 லட்சம் ரூபாய். வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டிற்கு தனியாக சேஃப்டி கிரில் மற்றும் சேஃப்டி கிரில் உள்ளது. North facing. வாடிக்கையாளர், இந்த வீட்டின் facing north facing, full teak wood door, hall. வாடிக்கையாளர்களே, ஹால் மற்றும் டிவி யூனிட் நல்ல பெரிதாக உள்ளது ஹால். வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதும் மார்பிள் ஃப்ளோரிங் அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதும் மார்பிள் ஃப்ளோரிங் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் Fall Ceiling, பெயிண்டிங் மிக நன்றாக செய்யப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம்.
வாடிக்கையாளர்களே, சிஸ்டம் டேபிள் மற்றும் லாஃப்ட் செல்ஃப் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. Fall Ceiling. நான் வெளிச்சத்திற்காக இங்கு ஒரு ஜன்னல் உள்ளது. இந்த ரூமுக்கு ஒரு ஜன்னல் தனியாக உள்ளது. இரண்டாவது பெட்ரூம், இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். With attach bathroom. அதே போல் இங்கேயும் வுட்டு செல்ஃப் மற்றும் கபோர்டு அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், இந்த ரூமில் ஒரு பால்கனி, ஃப்ரண்ட் வியூ பால்கனி. இது இந்த மூன்றாவது பெட்ரூம், இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். வாடிக்கையாளர், பெயிண்டிங் மிக நன்றாக அடிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக குடியேறலாம். மற்றும் இதற்கு அட்டாச் பாத்ரூம். இங்கே ஒரு மூணாவது rest room, common rest room, மூன்றாவது பாத்ரூம். இந்த வீட்டின் மூன்றாவது பாத்ரூம் நல்லா பெரிதாக உள்ளது. மற்றும் இங்கு கிச்சன்.
வாடிக்கையாளர்களை, சிம்னி ஒர்க்கிங்கில் உள்ளது. வாடிக்கையாளர்களே, சிம்னி அதில் டைல்ஸ்லாம் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு ஒரு பால்கனி, கிச்சனில் ஒரு பால்கனி. வாடிக்கையாளர்களே, இந்த வீடு முழுவதும் பார்த்தோம். திரும்பவும் ஒரு முறை விவரங்கள்: அயனாவரம் மெட்ரோ ஸ்டேஷன் மற்றும் பஸ் ஸ்டாண்ட் அருகில், மிக மிக அருகில், second floor, north facing, 3 bedroom hall kitchen, wood work, fall ceiling, marble அனைத்தும் சூப்பராக போடப்பட்டுள்ளது. இன்னும் பெயிண்டும் மிக அருமையாக அடிக்கப்பட்டுள்ளது. 12 Years Old, 12 வருஷம் பழையது. விலை 65 லட்சம் ரூபாய் மட்டும். வாடிக்கையாளர், விலை 65 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக நன்றாக இருக்கின்றது. மிகவும் மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.